அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். திணை அரிசி வச்சு நான் வந்து பொங்கல் செய்ய போகிறேன். நம்ம சாதாரணமாக பச்சை அரிசியில் செய்வோம். நீங்கள் இந்த மாதிரி திணை அரிசியில் செஞ்சு பாருங்களேன், நார் சத்து அதிகமாக இருக்கும். இந்த நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கெல்லாம் நல்லா ஹெல்த்தாகவும் இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை வந்து ஸ்டவ்வில் வச்சிடலாங்க. ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்து ஃபஸ்ட்டு லேசாக கொஞ்சமாக சூடு ஏறுற வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பை நீங்கள் வறுத்துட்டு செய்யும்போது ரொம்ப குழையாத நல்ல ஒரு சரியான கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்து அந்த அரிசியோடு சேர்ந்து வெந்து வரும். அதனால தான் நான் வந்து வறுத்துட்ருக்கிறேன். இப்போ அதோடையே ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து திணை அரிசி எடுத்துக்கிறேங்க. இந்த திணை அரிசியில் அவ்வளோ ஒரு சத்துக்கள் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து மில்லட்லாம் நீங்கள் சேர்த்து நீங்கள் வந்து உணவில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கு எலும்புகள் எல்லாம் நமக்கு வந்து பலப்படுத்துங்க. இந்த பல் ஈறுகள் எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து சூப்பராக வலுவாக வச்சுருக்கும். அடிக்கடி நம்ம உணவுல சேர்த்துக்கணும். அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் கழுவிட்டு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு கப்பு நான் வந்து திணை அரிசி எடுத்தேன். அதுக்கு ஒரு அஞ்சு கப்பு அளவுக்கு நான் வந்து அதே கப்பால் தண்ணி ஊற்றிருக்கேங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு. நம்ம பத்தலைன்னா பிறகு சேர்த்துக்கலாம். அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. விசில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டு நான் வந்து எடுத்துக்க போகிறேங்க. மூணு விசில்லையே உங்களுக்கு நல்லா அந்த அரிசியோடு அந்த வந்து பருப்பு நல்லா சேர்ந்து நமக்கு வந்து வெந்து வந்திருக்கும். அது அப்படியே ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். அதுக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனில் இப்போ வந்து சட்னி ரெடி பண்ணிடலாமா? அதுக்கு வந்து ஒரு அரை கப்பு கட் பண்ணி வச்சிருந்த தேங்காய் சேர்த்துட்டு இஞ்சி ஒரு சின்ன துண்டாக ஒரு நாலு பல்லு பூண்டு, பச்சை மிளகா ஒரு மூணு போட்டிருக்கேங்க. போட்டு எல்லாத்தையும் க்ரஷ்ஷாக ஃபஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அரை கப்பு நான் வந்து உடச்ச கடலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அந்த மிக்ஸி ஜார் தண்ணி மட்டும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு சின்னதாக நம்ம வந்து இப்போ தாளிப்பு பார்த்துடலாம். கடுகழுத்த பருப்பு கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்து நம்ம எப்பயுமே நார்மலாக செய்கிற மாதிரி செஞ்சிட வேண்டியதுதாங்க. அவ்வளோதாங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதுக்குள்ளே நமக்கு வந்து இதுவும் வெந்து வந்திருக்கும். பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றினதோட அளவும் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். சரியான பதத்துக்கு நமக்கு வந்து வெந்து வந்துருக்குங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் சாப்பிடும்போது தான் நமக்கு வந்து டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு தெரியுமா? கண்டிப்பாக நீங்கள் வந்து திணை அரிசி வாங்கி இந்த மாதிரி பொங்கல் ஹெல்த்தாக நீங்கள் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். நீங்கள் கையால் எடுத்து பார்த்தாலே தெரியும், நல்லா நமக்கு வந்து ஒரு வெந்திருக்கும். நல்ல ஒரு கரண்டி வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு ஒரு ரெண்டு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை அப்படியே வச்சுருங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு பார்த்துடலாம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு பத்து முந்திரி பயிர் நம்ம வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டாக இஞ்சி சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துட்டு நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க மிளகை வந்து தட்டி சேர்த்துக்கிறேன். ஒரு சிலவங்க சாப்பிடும்போது மிளகை வந்து அப்படியே எடுத்து வச்சுருவாங்க. இந்த பிள்ளைங்களும் அதே மாதிரி எடுத்து வச்சுருவாங்க. சேர்த்து சாப்பிட்ணும் அப்படின்றதுக்கோசரம் நான் வந்து தட்டி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கருவேப்பிலையை ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க. சூடாக அப்படியே நம்ம அந்த பொங்கலில் எடுத்து சேர்த்துற வேண்டியதாங்க. இங்கே பெஞ்சிட்ருக்க மழைக்கு இந்த சூடான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தெரியுமா? அந்த பொங்கலுக்கும் நம்ம அந்த சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா இதில் வந்து ஒரு உளுந்து வடை கூட நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க.
அவ்வளோதான், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஹாட் பாக்ஸில் எடுத்து நான் வந்து வச்சுட்டேன்னா நம்ம சாப்பிடும்போது எடுத்து சாப்பிடும்போது சூடாக இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாம் இப்போ எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ஹெல்த்தான ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.